ஆறுமுகம் ஆறுமுகம் எனத் துவங்கும் திருப்பழனி Thirupugazh. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று ஆறு முறை கூறி திருநீற்றை ஆகம் அணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் உடலில் பூசி அணியும் பெரிய தவசிகளுடைய பாதமலரைச் சூடுகின்ற அடியார்களின் திருவடியே துணையாகும் என்று கடைப்பிடித்தும் நாள்தோறும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச என மானம் உனதென்று மோதும். ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே, குகனே, சரவணனே, எனது ஈசனே, என் மானம் உனது மானமாகும், எனக்கு உற்ற பெருமை உனக்கு உற்ற பெருமையாகும் என்று கூறியும் உன்னை புகழ்கின்ற ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழை அடியார்கள் இறைவனே, இந்த வியாக்குலம் மனத்துயர் இதேது எனக்கு ஏன் இப்பொழுது வந்தது என்று உன்னிடம் முறையிட்டு கேட்டால் பின்னர் உன்னை யார்தான் புகழ்வார்கள்? மறை வேதம்தான் உன்னை என்ன சொல்லாது? வேதம்தான் உன்னை புகழுமா? நீறுபடு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளை. திருநீறு விளங்கும் பொன் போன்ற மேனியுடையவனே, வேலனே, அழகிய நீலமயில் வாகனனே, உமை பெற்ற வேளே, நீசர்கள் தம்மோடேனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேலா. அசுரர்கள் தம்மோடு எனது தீவினையாவும் மடிந்து ஒழிய நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தைச் செலுத்திய மடங்கல் வடவைத்தியனைய வேலை உடையவனே. சீறி வெறும் ஆரவுணன் ஆவியுணும் ஆனைமுக தேவர் துணைவா. கோபித்து வந்த கஜமுகாசுரன் என்னும் அவனுடைய ஆவியை உண்ட ஆனைமுக தேவர் விநாயகமூர்த்தியின் சகோதரனே. சிகரி அண்டகூடம் சேரும் அழகார் Pazhani வாழ் குமரனே, பிரம்ம தேவர்வரதா முருக தம்பிரானே. மலை உச்சி ஆகாய முகட்டை எட்டும் அழகு நிறைந்த Pazhani யில் வாழும் குமரனே, பிரம்மதேவருக்கு வரமருளிய மூர்த்தியே, முருகனே, தம்பிரானே, ஏழை அடியார்கள் இறைவனே, இந்த மனத்துயர் எனக்கு ஏன் இப்பொழுது வந்தது என்று உன்னிடம் முறையிட்டு கேட்டால் பின்னர் உன்னை யார்தான் புகழ்வார்கள்? வேதம்தான் உன்னை என்ன சொல்லாது? வேதம்தான் உன்னை புகழுமா?
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணைய தென்ற நாளும்.
ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயன மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாகுலமிதேதன வினாவிலுனையேவர் புகழ்வார் மறையும் மென் சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறுமேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர் கடமோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல் விடுமடங்கல் வேலா. சீறி வருமாற உணனாவியுணு மானை முகம் தேவர் துணை வாசிஹரி அண்டகூடன் சேருமழகார் Pazhani வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம சிவாய. வணக்கம்.